ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு சூப்பரான டேஸ்ட்டில் ஆந்திரா ஓட்டல் சுவை மாறாமல் டேஸ்ட்டாக சின்ன வெங்காய Kara Chutney தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
செய்ய ஆந்திரா ஸ்டைல் Kara Chutney செய்ய
ஒரு கைப்பிடி மிளகாய் எடுத்திருக்கேன்.
இந்த மிளகாவில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு
மிளகாவோட தோல் மட்டும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது போல் மிளகாவில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு தோல் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. விதையோட இது போல் chutney அரைக்கும்போது chutney நல்லா இருக்காது, காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக இது போல் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி ரெண்டு பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் எடுத்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அரை கைப்பிடி அளவு பூண்டு தோல் எடுத்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேமில் இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதங்கி வந்ததும் அடுத்ததாக எடுத்து வச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
அடுத்த
மிளகாய் இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்க்கும் போதே மிளகாவும் சேர்த்திங்கன்னா மிளகாய் கலர் மாறிடும், chutney டேஸ்ட் வராது. அதுக்காக இது போல் இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து மிளகாய் சேர்த்ததும் ஸ்டவ் லோ ஃப்ளேம் வச்சு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வதக்குங்க. கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க.
நீங்கள்
chutney அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வெங்காயம் கலர் மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. லோ ஃப்ளேம்லேயே வதக்கி கொடுக்கும்போது பூண்டு வெங்காயம் மிளகாய் புளி எல்லாம் சேர்ந்து ஒரு சேர டைம் கொடுத்து லோ ஃப்ளேமில் இது போல் வதக்கி chutney செய்யும்போது chutney டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வெங்காயம் இது போல் லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதும். பாருங்கள், இது போல் மிளகா வறுந்து இருக்கணும், ஆனால் கலர் மாறி இருக்கக்கூடாது. இது போல் வறுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்ன கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறட்டும்னு chutney அரைச்சிக்கலாம். இது போல் ஆறி வந்ததும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து அடுத்ததாக chutney க்கு தேவையான சால்ட்டு சேர்த்து இது போல் அரைச்சதும் அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் மிளகாய் சேர்த்து Kara Chutney அரைக்கும் போது மிஸ் பண்ணாமல் அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்து இது போல் அரைச்சிக்கோங்க.
மிஸ்
வெல்லம் சேர்த்து அரைக்கும் போது தான் ஹோட்டல் சுவை மாறாமல் இருக்கும். அடுத்ததாக chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் இது போல் பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வறுபட்டு வந்ததும் அரைச்சி வச்ச chutney யை இது உள்ளே சேர்த்துருங்க. chutney சேர்த்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ஃபஸ்ட்டே நம்ம நல்லா வதக்கி அரைச்சிருக்கோம்.
இந்த
இந்த chutney கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துடுங்க, அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் போதும் இந்த chutney செய்ய. இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.